Hello friends, welcome to Rama world. தலைமுடி வளர இப்படி பண்ணுங்க, அதோட நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
வீக்லி டுவைஸ் தலை குளிக்கணும். அதாவது வாரத்துக்கு 2 நாள் தலை குளிக்கணும். செவ்வாய் வெள்ளி தவறாமல் குளிக்கணும். அப்படி குளிக்க முடியல அப்படிங்கிற ஸ்டேஜில் மறுநாள் வந்து குளிக்கணும். ஆனால் வீக்லி டுவைஸ் தலைக்கு குளிச்சிடணும். டவல் கட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த டவல் வந்து நான் தலை கட்டுறதுக்காகவே யூஸ் பண்ணுறேன். லைட் வெயிட்டு காட்டன் இதை விட லைட் வெயிட்டாக கூட காட்டனில் டவல்ஸ் கிடைக்கிது, அதை யூஸ் பண்ணுங்கள். வெயிட்டாக கட்டும்போது முடி கட் ஆகும், சரிங்களா? இப்போது எனக்கு தலை ஈரமாக இருக்குங்களா, சிக்கு எடுக்கிறதுக்கு வந்து பெரிய சீப்பு யூஸ் பண்ணுவோம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதை விட பெரிய பல்லா கூட யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் முடி இழுத்துட்டு வராது. இன்னொன்று, எனக்கு ஹேர் வந்து சாஃப்ட் அண்ட் சில்கி, இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கிறதால ஹேரு தலை குளித்த உடனே நான் சிக்கு எடுத்துருவேன். அதுக்கப்புறம் ட்ரை ஆனதுக்கப்புறம் சிக்கு எடுக்கும்போது நிறைய முடி இழுத்துட்டு வரும் எனக்கு. அதனால் ஈரமாக இருக்கும்போதே சிக்கு எடுத்துருவேன், சரிங்களா? உங்கள் ஹேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு ஒரு தடவை அது ஹேரை கட் பண்ணணும். கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்லா வளரும். சிக்கு எடுக்கும்போது பெயின் இருக்காது. இது யாராவது சொன்னாங்களா தெரியாது, ஆனால் நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஹேரை லைட்டாகவாவது கட் பண்ணணும். சில பேருக்கு கட் பண்ண மனசு வர்றதில்லை. மனசு வர்றதில்லைன்னா ஹேர் வந்து லென்த்தாக இல்லாதவங்க அப்படி விட்டுருவாங்க. லென்த்து இருந்தாலும் இல்லைனாலும் லைட்டாக இவ்வளோவாவது கட் பண்ணணும். அப்போ தான் அது வந்து சிக்கு விழாமல் இருக்கும். அது இல்லாமல் க்ரோத்தும் ஆகும், சரிங்களா? வருஷத்துக்கு 2 தடவையாவது கட் பண்ணுங்க. நான் வந்து எனக்கு ஹேரு சிக்கு எடுக்கும்போது சிக்கு விழுந்தாவே கட் பண்ணுவேன். அது 4 மாதத்துக்கு ஒரு தடவையாக இருக்கலாம், இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவையாக கூட இருக்கலாம். ஏன்னா ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது ஒரு சைடு சிக்கு எடுத்துட்டேன், இன்னொரு சைடு எடுக்கிறேன் பாருங்கள். இங்கே சிக்கு விழுதா, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஈரத்தோடு இருக்கும்போது. இவ்வளோ பெரிய சீப்பில் எடுக்கும்போது எப்படி வருது பாருங்கள் ஹேரு அதிகமாக. இது வந்து கொஞ்ச நாள் ஹேர் கட் பண்ணி கொஞ்ச நாள் ஆகுது, அதனால் கட் பண்ணால் இவ்வளோ வராது. சரிங்களா?
6 மாதத்துக்கு முன்னாடி ஹேர் கட் பண்ணாங்க, அந்த இமேஜ் தான் இது. இந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள்.
தலை குளித்து சிக்கு எடுத்து ட்ரை ஆனதுக்கப்புறம் பின்னல் போட்டுருவாங்க. பின்னல் போடுறது எதுக்குன்னா எதுவுமே சிக்கு விழுகாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், கட் பண்ண ஹேர் கொஞ்சம் இருக்குது. பின்னல் போட்டுட்டு படுத்திங்கன்னா உங்களுக்கு சிக்கு அதிகமாக விழாது. நீங்கள் அப்படியே ஃப்ரீ ஹேர் விட்டு மறுநாள் சிக்கு எடுத்து பாருங்கள், நிறைய சிக்கு விழுகும். அது நமக்கு தான் ஹேர் சிக்கு விழுறதோடு இல்லாமல் ஹேரும் நிறைய லாஸ் ஆகும் அந்த சிக்கு எடுக்கிறதுல. அதனால் இப்படி பின்னல் போட்டு தான் நான் வந்து படுக்கிறது. இல்லைன்னா சிக்கு வந்து எடுக்க முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? தேங்காய் எண்ணெய் தான் இது, விம்ஜெல் பாட்டிலு தேங்காய் எண்ணெய் பியூர். ஊருக்கு போகும்போது செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கிட்டு வந்துடுவேன். பார்த்தீங்களா எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது, ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணுறாங்க. மெயினாக ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நான் கொஞ்சம் லைட்டாக தான் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா அதிகமாக கூட அப்ளை பண்ணலாம். ஆயில் அப்ளை பண்ணுறதால பாடி ஹீட்டு வந்து குறையும் இல்லைங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க.
அதுக்கப்புறம் இப்படி எடுத்து ரெண்டு சைடும் நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிப்பேன். ஒரு தடவை தான் அப்ளை பண்ணுவேன். நீங்கள் டெய்லி கூட அப்ளை பண்ணலாம். எண்ணெய் தேய்ச்சிட்டு சிக்கு எடுக்கும்போது எனக்கு அந்தளவுக்கு சிக்கு விழுகாது, ஏன்னா பின்னல் போட்டதால். ஓகேவா? சிக்கு விழாதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு காமிச்சு தரேன். இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு சிக்கே வராது பாருங்கள். பின்னல் போட்டதால் சிக்கு விழாது. பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு விழாது பாருங்க பின்னல் போட்டதால்.
இந்த சைடு கொஞ்சம் வரும் லைட்டாக, அந்த அளவுக்கு சிக்கு விழாது. பார்த்தீங்களா? இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் தெரியாதவங்க தான் இருக்காங்க. மோஸ்ட்லி பின்னல் போட்டுறது, பின்னல் போட்டால் நமக்கு வந்து சிக்கு அதிகமாக விழாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியாக நான் வந்து தலை குளித்து வாரத்துக்கு 2 நாள் தலை குளிச்சுட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்குவேன். நீங்கள் டெய்லி கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் அப்ளை பண்ண மாட்டாங்க நிறைய பேர், அந்த ஃப்ரெஷ்னஸ் போயிடுங்கிறதால. சரிங்களா? ஆனால் நான் அப்ளை பண்ணுவேன், லைட்டாக தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நீங்கள் ஃப்ரைடே குளிக்க போகிறீங்கன்னா முன்னாடி நாள் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு மறுநாள் ஃப்ரைடேக்கு கூட குளிக்கலாம். இல்லை அப்போவே நல்லா ஃபுல்லாக ஸ்கால்பில் எல்லாம் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கலாம். அப்படி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு கூலிங்காகவும் இருக்கும், ஹேரும் நல்லா க்ரோத் ஆகும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணுறேங்க. ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க. ஹேர் வந்து லென்த்தாகவும் நல்லா அடர்த்தியாகவும் வளரணும் அப்படின்னா மருதாணி இலை ஒரிஜினல் லீஃப் கிடைக்குது இல்லைங்களா, அதுவும் கருவேப்பிலை, இது ரெண்டையும் அரைச்சி அடை மாதிரி தட்டி வெயிலில் காய வச்சு ஆயிலில் அப்படியே போட்டுக்கலாம். இல்லைன்னா பாயில் பண்ணி கூட ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அடை மாதிரி தட்ட வேண்டாம், அரைக்கவும் வேண்டாம். அப்படியே ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு, coconut oil ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தூரமாக தூக்கி வச்சுருங்க அந்த பாத்திரத்தை. ஃப்ரெஷ்ஷாக, அதாவது தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்ததுன்னா உங்களுக்கு வெடிக்கும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். எண்ணெய் எதில் ஹீட் பண்ணுறீங்களோ அந்த பாத்திரத்தை தூக்கி தூரமாக வச்சுட்டு மருதாணி இலைகளை அதில் போட்டு, மருதாணி கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு தூரமாக கொஞ்சம் இருந்து போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் வெடித்தாலும் ப்ராப்ளம் இருக்காது. சரிங்களா? வெடிக்கும், ஆனால் நிறைய வெடிக்காது. தண்ணி இருந்தால் மட்டும் அதிகமாக வெடிக்கும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஹேர் கருப்பாகவும் இருக்கும், க்ரோத்தும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.